Hello viewers, welcome back to Senpai Studio Tamil. இன்றைக்கி நம்ம Water Magician Episode three பார்க்க போகிறோம். ஹீரோவும் ஏபலும் அந்த மலையை கடந்து நடந்து வராங்க. இந்த வைவன்ஸ்னால நம்மளுக்கு நிறையா மேஜிக் ஸ்டோன் கிடச்சிருக்கு. ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டோம். இப்போ எங்கே இருக்கோம்னு பார்ப்போம். டெபுஹி எம்பையரை தவிர எங்கே இருந்தாலும் ஓகே தான். அதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா நம்ம போகிற இடத்த தாண்டி இன்னும் தூரம் போகணும். அப்படின்னா சரி, உனக்கு ஏன் இவ்வளோ வெறுப்பு? நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட. எனக்கு எம்பையர் மேலே எந்த வெறுப்பும் இல்லை. ஆனால் அந்த டெபுஹின்னு அந்த பேர் எனக்கு பிடிக்கல. அப்படின்னா சரி, அங்கே பாரு ஒரு ரோட் போகுது. ஏபல் ஒரு வழியாக ரெண்டு பேரும் எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டான். அந்த ரோட் போகிற பாதையில் போகணுன்னா நம்ம கைலடின்னு ஒரு டவுனுக்கு போயிடலாம். டவுனுக்கு போயிட்டோன்னா நல்லா ஒரு மெத்தையில் படுக்கலாம். நீ வைவன்ஸ் கூட இன்னும் சண்டை போட போகிறேன்னு நினச்சேன். அது வேற இது வேற. என்னமோ போ, ஒரு வழியாக ரிலாக்ஸ் பண்ணலாம். கைலடியில் சாப்பாடெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், நீ ட்ரை பண்ணிப்பாரு. ரெண்டு பேரும் கைலடி வந்து ஒரு வழியாக ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்காடுறாங்க. அங்கே ஏபல் ஹீரோவை அட்வென்ச்சர் கீழில் ஜாயின் பண்ண சொல்கிறான். நீ கீல் கார்ட்டை ஒரு ஐடென்டிஃபிகேஷன் பேப்பர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் மேலே நீ எந்த டவுனுக்கு போனாலும் உனக்கு என்ட்ரி ஃபீஸ் இருக்காது. இப்போ நம்ம வரப்போ உனக்கு ஒரு சில்வர் காயினும் கேரண்டோவும் கேட்டாங்கல்ல, அந்த பிரச்சனை எல்லாம் இருக்காது. இப்போ நான் உனக்கு ஒரு சர்வன் ஆகிட்டேன்னா நீ எனக்கு ஒரு சில்வர் காயின் பே பண்ணனால என்னையை பார்க்க உனக்கு என்ன அவ்வளோ கேவலமாவா இருக்குது? நீ நேர்மையான ஜென்டல்மேன்னு மறந்துட்டேன். ஒரு சில்வர் காயின்லாம் உனக்கு ஒரு காசா? நான் உனக்கு பெரிய கடமைப்பட்டிருக்கேன். நீ ஒரு விசித்திரமான மனுஷன். கீல்டில் நிறையா நல்ல விஷயமும் இருக்குது. அவங்க மேஜிக் ஸ்டோன் அப்புறம் மான்ஸ்டர் மெட்டீரியல் எல்லாம் நல்லா விலைக்கு எடுத்துக்குவாங்க. இல்லைனா நீ ஒரு ஆல்கமிஸாக இருக்கணும் அதோட ப்ரைஸை நிர்ணயிக்க. அப்புறம் அவங்க ஆர்டர் பண்ண சாப்பாடு வருது. அது ஒரு கறி சோறு. ஹீரோ அதை பார்த்து அதிர்ச்சி ஆகிறான். அவனுக்குள்ளேயே மொனவரான். எல்லா ரீஇன்கார்னேஷன் ஸ்டோரியிலையும் ஹீரோ தானே கஷ்டப்பட்டு கறி ரைஸை உருவாக்கணும். இங்கே என்னென்னா ஆல்ரெடி இருக்குது. என்ன ஆச்சு? நான் எனக்குள்ளே பேசிக்கிட்டேன், கண்டுக்காத. இந்த சாப்பாடு தான் நான் சொன்னேன் நல்லாயிருக்கும்னு, வா சாப்பிடுவோம். நீ சாப்பிட்றத பார்த்தா உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்க போல இருக்கு. ஹீரோ எனக்கு செகண்ட் பிளேட் வேணும்னு கேட்டுட்டு, இந்த மாதிரி கறி லியூன்லேயும் கிடைக்குமா? ஆமாம், அங்கேயும் கிடைக்கும். உனக்கு இது பிடிச்சதில் எனக்கு சந்தோஷம். நேற்று கறி உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீ இதை இந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவேன்னு நான் நினச்சி பார்க்கல. இது இன்னும் ஒரு சீக்ரெட் நீ என்கிட்டேருந்து மறைச்ச கணக்கில் வரும். வேறு ஏதாச்சும் சீக்ரெட் நீ என்கிட்ட சொல்லாதது இருக்கா? ஒழுங்காக சொல்லிடு, வேறு என்ன சாப்பாடு நீ என்கிட்டேருந்து மறைக்கிற? நான் யோசித்து சொல்கிறேன். ரியோ, நம்ம லூன் டவுனுக்கு வந்துட்டோம். அந்த டவுனை சுற்றி கோதுமை வயலை பாரு, அழகாக இருக்குல்ல? ஏபல் நடந்து வர்றதை ஒரு காவலாளி பார்த்து நீ காணா போயிட்டேன்னு சொன்னாங்க. நான் ஒரு வகையில் இப்போ உயிரோடு இருக்கேன்னா அதுக்கு ரியோ தான் காரணம். ஏபலை காப்பாற்றினதுக்கு ரொம்ப நன்றி. வா, நம்ம மொதல் கீல்டுக்கு போயிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவோம். அப்போ தான் உன்னை ரேங்க் அப் பண்ண முடியும். ரேங்க் அப்னா என்னது? நார்மலாக யாராச்சும் கீல்டுக்கு போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் அவங்க எஃப் ரேங்க்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் பி ரேங்க்கு மேலே இருக்கிறவங்க ரெக்கமெண்ட் பண்ணால் அவங்க இ ரேங்க் இல்லைனா டி ரேங்க்லேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணலாம். அப்போ நீ பி ரேங்க் மேலே இருக்கிற அட்வென்ச்சரா? உன்னை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது. நீ என்னைய உடைக்கிற மாதிரி இருக்குது.
எவ்வளோ ஹையர் ரேங்க்கு போகிறியோ அந்த அளவுக்கு ஹையராக நீ குவேஸை அக்செப்ட் பண்ணலாம். உனக்கு ரிவார்டும் நிறையா கிடைக்கும். நம்மளுக்கு இப்போதைக்கு எந்த பண பிரச்சனையும் வரப்போகிறது இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிற பொருள் எல்லாம் அவ்வளோ மதிப்பு கூடையானதா? நீ நினைக்கிறத விட கூடையானது. எல்லாத்தையும் ஒரேடியாக விற்றோம்னா மார்க்கெட்டே கிராஷ் ஆயிரும். அதனால நம்ம கில் மாஸ்டரை மொதல் கேட்டுக்குவோம். அட்வென்ச்சர் கில்க்கு வந்து சேர்றாங்க. அங்கே இருந்த எல்லோரும் ஏபல் உயிரோடு இருக்கிறத பார்த்து சந்தோஷமாக வராங்க. ஹீரோ அப்படியே நடந்து வெளியே வரான். வெளியே வந்த அவன் ஒரு எல்ஃப் பொண்ணை பார்க்குறான். அந்த பொண்ணும் அவனை பார்க்குது. அந்த எல்ஃப் பொண்ணு அவன் போட்டிருக்கிற ரோப் ஃபேரி கிங்கோடன்னு கண்டுபிடிக்குது. அவனுக்கு உன்னை ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருக்கு போல இருக்குது. நீ கண்டிப்பாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பர்சனாக தான் இருப்ப. என்னை மன்னிச்சிரு, எனக்கு அவசரமாக ஒரு வேலை இருக்குது, கண்டிப்பாக நம்ம திரும்பி மீட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு நடந்து போகுது அந்த எல்ஃப் பொண்ணு. நீ வெளியே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, உள்ளுக்கு வா. இவன் தான் ரியோ, என்னோடய உயிரை காப்பாற்றினவன். இவன் இங்கே தான் அட்வென்ச்சராக ரெஜிஸ்டர் பண்ண போகிறான். எல்லோரும் இவனை நல்லா பார்த்துக்குங்க. இவனோட ரிஜிஸ்ட்ரேஷனில் நான் இவனை டி ரேங்க்கு ப்ரொமோட் பண்ண கேட்டுக்கிறேன். இது வரைக்கும் கிரிம்சன் ஷாட்லேருந்து யாருக்குமே ரெக்கமெண்டேஷன் பண்ணது இல்லையே. ரியோ அவ்வளோ திறமையானவன். நீ சொன்னால் சரியாக தான் இருக்கும். ஆனால் ஸ்ட்ரெங்க் டெஸ்ட் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அப்படியே நான் கில் மாஸ்டர்கிட்ட வேறு விஷயம் பேசணும். சரி, நான் அவர்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் மீட்டிங் ரூமில் வெயிட் பண்ணுங்கள். கில் மாஸ்டர் ஏபல் உயிரோடு இருக்கிறத பார்த்துட்டு ரிலீஃப் ஆகுறாரு. யார் அந்த மேஜிஷியன்? இவன் தான் என்னோடய உயிரை காப்பாற்றின ரியோ. என்னோடய பேர் ஹியூஜ் லூன் டவுனோட கில் மாஸ்டர். நீ ஏபலை காப்பாற்றினதுனால உனக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் சரியான இடத்துல சரியான நேரத்தில் இருந்தேன், அவ்வளோதான். ரியோவை என்னோடய ரெக்கமெண்டேஷனில் ரேங்க் அப் பண்ண முடியுமா? ஆமாவா? ஆனால் என்ன இருந்தாலும் அவனோட கேப்பபிலிட்டியை ப்ரூஃப் பண்ணி தான் ஆகணும். உங்களை விட பலசாலி இல்லை. நாங்கள் வர வழியில் மான்ஸ்டர்கிட்டேருந்து கேதர் பண்ணது. க்ரீன்னா வின் எலிமெண்டல். சைஸையும் கலரையும் வச்சு பார்த்தா இதெல்லாம் என்ன வைவன்ஸோடையா? ஆமாம், இவ்வளோ நிறையா நீங்கள் வேட்டையாடுறதுக்கு உங்களுக்கு எப்படியும் ஒரு இராணுவ படையே தேவைப்பட்டிருக்குமே. இல்லைன்னா இந்த வைவன்ஸ் ஒரு நாட்டையே அழிச்சிருங்க. அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேணாம். நாங்கள் இதுங்களை தெற்கில் இருக்கிற மெலிஃபிக் மவுண்டன்ஸில் தான் வேட்டையாடணும். மெலிஃபிக் மவுண்டனா? ஆமாம், கைலடி ரோடை பார்த்தோன்னே தான் நம்ம எங்கே இருந்தோம்னு எனக்கு தெரிய வந்துச்சு. என்ன பேர் அது? பேரை கேட்கவே நல்லா இல்லை. அதுக்கும் மேலே அங்கே போயிட்டு யாரும் திரும்பி வந்ததே இல்லை. அங்கே யாருமே ஒரு நல்ல காரணம் இல்லாமல் போக மாட்டாங்க. நீங்கள் என்னன்னா அங்கேருந்து தான் வரேன்னு சொல்கிறீங்க. இந்த ப்ரூஃப் போதுமா ரியோவோட ரேங்க் அப்புக்கு? இது போதும். வெளியேருந்து ஏபலோட பார்ட்டி மேட்ஸ் எல்லாம் வராங்க. இந்த சீனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க. உங்கள் எல்லாத்தையும் வருத்தப்படுத்தினதுக்கு மன்னிச்சிருங்க. பரவாயில்ல, அதான் வந்துட்டு இல்லை. உங்களுக்கு எல்லாம் பேசுகிறதுக்கு நிறையா இருக்கும். ரியோ, நம்ம உன்னோட ரிஜிஸ்ட்ரேஷன் வேலையை ஆரம்பிப்போம். ரியோ, எல்லாம் முடிஞ்சோடனே நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன். நீ நீ ரிசப்ஷன்லேயே வெயிட் பண்ணு, நான் வரேன். ஏபலோட கிரிம்சன் ஷார்ட் பார்ட்டி ஒரு பாப்புலரான பார்ட்டி நிறையா டவுனில். நான் டி ரேங்க் ரிஜிஸ்டர் பண்ணுறது சரியா? எனக்கு ஏபல்னால் என்ன பண்ண முடியும்னு தெரியும். ஆனால் அவனால் கண்டிப்பாக ஒரு வைபனை சொந்தமாக கொல்ல முடியாது. அதனால தான் நீ எவ்வளோ திறமசாலின்னு எனக்கு தெரியுது. நீ கண்டிப்பாக டி ரேங்க்கு குவாலிஃபை தான்.
மேஜிஷியன்னு சொன்னேன், உடம்ப நல்லா வலுவாக வச்சுருக்க. நான் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். சரி, ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரியோ, உன்னோட கையை இந்த கிறிஸ்டல் மேலே வை. இந்தா உன்னோட கில்ட் கார்டு. வாழ்த்துக்கள். நம்ம இப்போ எங்கே போகிறோம்? என்னைய எஸ்கார்ட் பண்ணிட்டு வந்ததுக்கு உனக்கு பேமெண்ட் வாங்க போகிறோம். அப்புறம் உனக்கு போடுறதுக்கு துணிங்க, அதோடு சேர்த்து உனக்கு ஒரு ஸ்டாஃப் வாங்க போகிறோம். அதெல்லாம் இருக்கட்டும், இந்த ஸ்டாஃப் என்னத்துக்கு? நீ ஒரு மேஜிஷியன்னு சொன்ன, ஆனால் உன்கிட்ட ஒன்று இல்லையே. ஆமாம், ஆனால் எனக்கு மேஜிக் யூஸ் பண்ணுறதுல எந்த பிரச்சனையும் இல்லையே. அதுக்கும் மேலே என்கிட்ட ஏற்கனவே ஒரு ஸ்வாட் இருக்குது. உனக்கு ஸ்வாட் பாக்கி தெரியுமா? நான் உன்கிட்ட ஸ்வாட் பார்த்ததே இல்லை. தோ இங்கே இருக்குது. அது ஒரு நைஃப் தானே? ஸ்வாட்டா அது? நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணுன்ட்டு இருந்தேன். இங்கே நிறைய விஷயம் எனக்கு அடிப்படையாகவே புரியல. எந்த மாதிரி? ஏபல் சொன்னதைப்படி பார்த்தா இங்கே twenty four hours system use பண்ணுறாங்க. முப்பது நாள் மாதத்துக்கு சென்டிமீட்டர் யூஸ் பண்ணுறாங்க அளக்கிறதுக்கு. அப்புறம் கறி எல்லாம் வேறு இருக்குது. கண்டிப்பாக எனக்கு முன்னாடி வேறு யாரோ இங்கே ரீஇன்கார்னேட் பண்ணி வந்திருக்கு. சரி, இப்போ அடுத்து எங்கே போகிறோம்? ஒரு முக்கியமான கெஸ்ட் பார்க்க போகிறோம். அங்கே போய் பார்த்தா ஒரு பார்ட்டி ஓடுது, ஏபலோட ரிட்டர்னை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.